நம்ம லைவ்க்கு வர்றவங்க லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல்குள்ளே போயிட்டு ஷார்ட்ஸ்லாம் பாருங்கள், வீடியோஸ் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Welcome to our channel. லைவ்ல இருக்கவங்க மெசேஜ் போடுங்க. சில உறவுகள் பளீரென மின்னலாய் வந்து அதிரடியாக பல மாற்றங்களை செய்துவிட்டு சென்று விடுகிறார்கள் நம் வாழ்க்கையில். இன்றைய டாபிக் இருவரி கவிதைகள். சில உறவுகள் பளீரென மின்னலாய் வந்து அதிரடியாக பல மாற்றங்களை செய்துவிட்டு சென்று விடுகிறார்கள் நம் வாழ்க்கையில். வரிகள் பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச கவிதை வரிகளை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்றைய டாபிக் இருவரி கவிதைகள். உளறல்கள் கூட கவிதையாகிறது சில நேரங்களில். உளறல்கள் கூட கவிதையாகிறது சில நேரங்களில். வரிகள் பிடிச்சிருந்தா கமெண்ட் போடுங்க. அடுத்தது, கஷ்டங்களை தாங்கும் சக்தி அற்று போனதால் கண்கள் உருகி வழிகிறதோ. கஷ்டங்களை தாங்கும் சக்தி அற்று போனதால் கண்கள் உருகி வழிகிறதோ. Welcome to our channel. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் போடுங்க. எல்லாமே சில காலம்தான். அது உறவாக இருந்தாலும் சரி, உயிராக இருந்தாலும் சரி. எல்லாமே சில காலம்தான். அது உறவாக இருந்தாலும் சரி, உயிராக இருந்தாலும் சரி. Welcome to our channel. இன்றைய டாபிக் இருவரி கவிதைகள். Jack Andrew, hi, welcome welcome, வாங்க. Welcome to our channel Jack. எப்படி இருக்கீங்க ஜாக்கா அனுவா? தாத்தா தோழர் வீட்டில் இல்லை, ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருக்காங்க கேளம்பாக்கம். எழில் பயணம் வணக்கம். கவிதை வரிகள் பிடிச்சிருக்கா? தாத்தா இல்லட்டா என்ன, நீங்கள் பாருங்க. Welcome அனு, வாங்க. பிறந்த நாள் வாழ்த்துக்கள், ஹாப்பி பர்த்டே அனு. அனுக்கு இன்னைக்கு பர்த்டே, பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அனு.
ஓ, ஜாக் இன்னும் வரலையா ஸ்கூல்ல இருந்து? லேட் ஆகுமா? இன்னைக்கு கூட ஸ்கூல் வச்சிருக்காங்களா? லீவ் விடலையா? ஜாக்குக்கு லீவ் இல்லையா? ஜோசப், நல்லவனுக்கு நல்லது செய்யறதுல வெறும் ஆசை மட்டும்தான் இருக்கும். ஆனா கெட்டவனுக்கு கெட்டது செய்யறதுல பேராசை இருக்கும். ஆணைக்கும் ஆசைக்கும் பேராசைக்கும் நடக்கிற யுத்தத்துல ஜெயிக்கிறது பேராசை தான். அப்பா, என்னம்மா கவி எழுதியிருக்கீங்க கவிதை. ஜாக் ஆண்ட்ரூஸ் விடலை. ஓ, லீவ் விடலையா ஜாக்குக்கு? ஸ்கூல் தான். சரி, நல்லா படிக்கட்டும். எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுல்ல? ஒரு எக்ஸாம் முடிஞ்சிருச்சு தானே? எப்படி எழுதியிருக்காங்க எக்ஸாமு? சூப்பராக ட்ரை பண்ணியிருக்கீங்க ஜோசப். வேற ஏதாவது ட்ரை பண்ணுங்க, கொஞ்சம் ஈஸியாக ட்ரை.